Hello friends, welcome to HARSHI Creative Kitchen. நம்ம யூஸ் பண்ணுற இந்த எண்ணெய் கவரை நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அது என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம், கோதுமை மாவு, பூரி, சப்பாத்தி இதெல்லாம் போட்ட பிறகு மீதி மாவு மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி இந்த எண்ணெய் கவரில் போட்டு மூடி அந்த ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சிட்டோம்னா கலர் மாறாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும்.
குட்டி குட்டி உருண்டைகளாக செஞ்சு இந்த ஆயில் கவருக்குள்ளேயே வச்சு நம்ம திரட்டும் போது நம்மளுக்கு துள்ளு மாவு தேவைப்படாது. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கட்டையில், பூரி கட்டையில் நம்மளுக்கு மாவு ஒட்டாமல் வரும். இதுக்காக நம்ம தனியாக உதிரி மாவோ இல்லை எண்ணெயோ தேவைப்படாது.
அதே மாதிரி இதே எண்ணெய் கவரை அந்த கட்டை மேலேயே கொஞ்சமாக தடவி விட்டுட்டு எடுத்து வச்சோம்னா அதில் பூர்ணமும் எதுவும் பிடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கவரில் இருக்க எண்ணெயை தடவி கூட நம்ம அது மேலே வச்சு கட்டை மேலே வச்சு பூரி திரட்டி எடுத்தோம்னா மாவு கட்டையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி திரட்டி எடுக்கிறத இந்த கவர்லேயே கவரை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம அடுக்கி வைக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு இன்னொரு தட்டு தேவைப்படாது. இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக எடுத்துன்னு போய் பூரி போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கேஸ் பற்ற வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த லைட்டரை தண்ணி பட்டு ஒரே துருக்கரையாக இருக்குது. இந்த துருக்கரையை போக்குறதுக்கும் இந்த எண்ணெய் கவரை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா அது அழகாக போயிடும். பாருங்கள் எவ்வளோ துருக்கரையாக இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ இதை தேய்ச்ச பிறகு எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். நம்ம அதை யூஸ் பண்ணிவிட்டு தண்ணி படுற இடத்துலையோ எங்கேயோ வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி பட்டு பட்டு அது மேலே துரு ஏறிடும். இதை நம்ம தண்ணி ஊற்றி கழுவவும் முடியாது, லிக்விட்னா யூஸ் பண்ணி கழுவவும் முடியாது. அதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் கவரை வச்சு நம்ம செய்யும்போது
இந்த துருக்கரை போயிடும். நம்மளுக்கு அடுத்து அதை சும்மா சும்மா வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.
நீங்கள் முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப பழைய லைட்ரு. அதாவது இந்த லைட்ரு நான் வாங்கியே எப்படியும் ஒரு 17-20 வருஷத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆரஞ்சு கலர் லைட்ரு வாங்கி 5 வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே எவ்வளோ துருக்கரை இருக்குது பாருங்கள். ரெண்டுத்துக்கும் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெய் கவரை வச்சு நம்ம நல்லா தேய்க்கவே நல்லாவே போயிடுச்சு துருக்கரை. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த ஆயில் கவரை வச்சு நம்ம கிச்சனில் இருக்கிற டப்பாவெல்லாம் கூட க்ளீன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த தேன் பாட்டில் மேலே ரொம்ப அழுக்காக இருக்குது. இதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு பிசுபிசுப்பும் கூட இருக்காது. அப்படி பிசுபிசுப்பு இருக்கும்னு நினச்சிங்கன்னா வேறு ஒரு துணி வச்சு அழகாக தொடச்சி எடுத்துடுங்க. இந்த டப்பா மேலே எவ்வளோ ஒரு இது சக்கரை டப்பா, இந்த சக்கரை டப்பா மேலே எவ்வளோ ஒரு துரு இருக்குது பாருங்கள்.
அந்த ஸ்டிக்கர் கூட மேலே அழுக்கு படிஞ்சு அப்படியே இருந்துச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அழகாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதனால் நம்ம இந்த டப்பாவை எடுத்து போட்டு கழுவ வேணாம். இதனால் நம்மளுக்கு மணி சேவிங்கும் டைம் சேவிங்கும் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம வீட்டு பாத்ரூம் கதவுங்களில் இருக்கக்கூடிய உப்புக்கரை வந்து நம்ம கழுவும் போது போகும். திரும்பவும் நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணும்போது அந்த கதவுங்களில் படிஞ்சு படிஞ்சு திரும்பவும் உப்புக்கரை வரதான் செய்யும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஆயில் கவரை அந்த உப்பு கரைங்க மேலே நம்ம நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா முதல்ல வந்து கதவை நல்லா கழுவி எடுத்துட்டுங்க. கழுவி எடுத்து காஞ்ச பிறகு அந்த உப்பு கரை ஏதாவது இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மேலே இந்த காகிதத்தை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா அழகாக தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த உப்பு கரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவர்லேயே ஒட்டிக்கிட்டு நல்லா அழகாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. தேய்ச்ச உடனே கொஞ்ச நேரத்துலேயே அந்த உப்பு கரை நல்லாவே போயிடுது. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால கதவும் பளிச்சுன்னு இருக்குது. திரும்பவும் நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணும்போது உப்பு கரை, அதாவது தண்ணியில் இருக்க உப்பு கரை அதில் படாமல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த டூல்ஸுங்களை நம்ம ஒரு இடமா எடுத்து வைக்கும்போது அது அங்கங்கே மாறி காணாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த டூல்ஸ் மேலே ஈரக்காற்று பட்டு பட்டு துருவும் ஏறிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் கவரை எடுத்து நல்லா அதை தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற துருக்கரை வந்து போகும். அதே மாதிரி போகிறது மட்டும் இல்லாமல் டூல்ஸும் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த எண்ணெய் கவரை வச்சு நம்ம ஒரு பவுச் மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ளே இந்த டூல்ஸை போட்டு வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வச்சு நம்ம நல்லா சுருட்டிட்டு அது மேலே ஒரு 2 ரப்பர் பேண்டை போட்டு விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நாளைக்கு டூல்ஸோட கலரும் மாறாது. அதே சமயம் நம்ம எங்கே வச்சோன்ற ஒரு ஞாபகத்துக்கு கரெக்டாக ஒரு பவுச்சிலேயே அழகாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல போட்ட ரப்பர் பேண்ட் லூஸாக இருக்கவே ரெண்டாவது 2 ரப்பர் பேண்டாக போட்டுக்கிட்டேன். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இது ஒரு சூப்பரான அட்டகாசமான டிப்ஸுன்னு தான் சொல்லலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயம் வாங்குவோம். அந்த மாதிரி நம்ம ஒரு 10 கிலோ அளவு சின்ன வெங்காயம் வாங்கினாலும் அசால்ட்டாக உரிச்சிடலாங்க. அது எப்படின்றத பார்க்கலாங்களா?
இதை உரிக்கிறதுக்கு இந்த எண்ணெய் கவர் மட்டுமே போதும்.
நான் வந்து கொஞ்சமாக இப்போ வச்சு காமிக்கிறேன். ஆனால் வந்து இந்த எண்ணெய் கவரை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு அரை கிலோ இல்லைன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கான வெங்காயம் பத்தும். அதை போட்டு நல்லா நீங்கள் குலுக்கி விடலாம். இல்லைன்னா நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம நல்லா கையால் வச்சு அதுக்குள்ளே வச்சு நல்லா கசக்கின மாதிரி பண்ணி விடுங்க, தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக வரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் விரல்களாலே தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த தோல் வந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செய்கிறதுனால நம்மளுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது ஒரு கஷ்டமே இல்லாமல் இருக்கும். இனிமேல் யாருமே வந்து சின்ன வெங்காயம் வாங்காமல் இருக்க மாட்டோம். அழகாக வாங்கி எவ்வளோ வெங்காயம் வாங்கினாலும் அழகாக நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக செஞ்சு காமிச்சிருக்கிறேன்.
இதை வந்து நம்ம மறுநாள் வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சோம்னாலே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். நம்ம எப்படியும் வந்து ஒரு நாள்லேயே இல்லை 2 நாள்லேயே யூஸ் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு அந்த வெங்காயத்து மேலே இருக்கிற அந்த எண்ணெய்களில் அந்த தோல் வந்து ஊறிடும். அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டே ரெண்டு விரலாலேயே வெங்காயத்தை அழகாக உரித்து எடுத்துடலாம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வாங்கிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் எடுப்போம். இதனால் வந்து கையும் பிசு பிசுன்னு தண்ணியெலாம் எங்கே பார்த்தாலும் ஆகிட்ருக்கும். இதனால் உங்களுக்கு வாட்டர் சேவிங்கும் ஆகும். இந்த சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்மளுடைய முடிக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை ஒதுக்காமல் எவ்வளோ வாங்கினாலும் அசால்ட்டாக உரிச்சி எடுத்துடலாம் இந்த எண்ணெய் கவரை வச்சு. வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த எண்ணெய் கவரை வச்சு எவ்வளோ டிப்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
எண்ணெய் ஊற்றின இடத்துலேருந்து எண்ணெய் வழிஞ்சு வந்துடவே நான் அதை கட் பண்ணாமல் மேலே அப்படியே தேய்ச்சி காமிக்கிறேன் இந்த கரண்டி மேலே. இந்த கரண்டிகளை நம்ம என்ன தான் கழுவி கொண்டு வச்சோம்னாலும் குளிர் நாள் ஆனால் இது மேலே ஃபங்கஸ் வந்துடும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம எண்ணெயை தடவி கொடுக்கும்போது அது மேலே ஃபங்கஸோ பூர்ணம் எதுவுமே வராமல் அழகாக இருக்கும்.
இந்த கரண்டிங்க மேலே இந்த எண்ணெய் கவரை யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி கொடுக்கலாம்.
இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கறதுனால கரண்டிகள் வந்து எப்பயுமே அழகாக நல்லாவே இருக்கும்.
அதே மாதிரி இந்த எண்ணெய் கவரை ஒரு பக்கமாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த மரக்கரண்டிகளை போட்டும் வச்சும் நம்ம பாதுகாக்கலாம். அந்த மரக்கரண்டிகளை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸும். நான் சொன்ன இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.